பொதுமக்களின் பணத்தில் சம்பளம் எடுக்கிறோம். அப்போ அந்த எடுக்கிற சம்பளத்துக்கு அந்த நேரத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்துகிறோமா, பொதுமக்களுக்கான சேவைக்கு பயன்படுத்துகிறோமா, அல்லது எங்களோட தனிப்பட்ட விஷயங்களுக்கோ அல்லது அதை ஒரு உற்பத்தி திறன் இல்லாத வகையில் பயன்படுத்துகிறோமான்றதை பற்றி யோசிக்கணும் நாங்கள். அதோட வளங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்துகிறோமான்னு யோசிக்க வேண்டியிருக்கு. ஆனால் நாங்கள் ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருந்ததானே அரசியல்வாதிகளாக எல்லாம் களவெடுத்தாங்கன்னு சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் அதோட ஒப்படைப்பில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, 1.5 மில்லியன் கிட்டே இருக்கிறாங்க அரசாங்க உத்தியோகத்தர்கள். அப்போ ஒரு நாள் ஒரு பேனையோ அல்லது ஒரு ஒயிட் ஷீட்டை கொண்டு போனால் அரசாங்கத்துக்கு எவ்வளோ இழப்பு ஒன்று ஏற்படுதுன்னு. இப்போ அரசியல்வாதிகளோட ஒப்படைப்பில் உண்மையில அரசாங்க உத்தியோகத்தர்கள் அதை விட கூடுதலான வளங்களை வீணாக்குற தன்மை இருக்குது. இப்போ நாங்கள் லஞ்சம் ஊழல்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ நாங்கள் லஞ்சம் வாங்குறாக்கள் விரலிட்டு என்ன கூடியாக்களாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் எல்லாருமே ஊழல் செய்கிறோம். நீங்கள் அமைதியாக இருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆஃபீஸில் முழு டைம் வேலை செய்யலைன்னு சொன்னால் அதே ஒரு ஊழல் தான். இப்போ நாங்கள் இப்போ சனி ஞாயிறுலையோ அல்லது வேலை நாள்லையோ வாரம் சைன் பண்ணுறோம், உண்மையாக வேலை செய்கிறோமாண்டா. அப்போ என்னது நாங்கள் இப்போ ஓவர் டைமோ ஹாலிடே பேயோ நாங்கள் எடுக்கக்குள்ள அதுக்குரிய வேலையை செய்யாட்டி அது ஊழல் தான்.